Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஊறுகாய் ரெசிபி தாங்க. இந்த ஊறுகாவை நீங்கள் வெவ்வேறு விதமாக செஞ்சுருப்பீங்க. ஆனால் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த ஊறுகாவை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம நெல்லிக்காவை வச்சு தான் ஊறுகாய் செய்ய போகிறோங்க. 1/4 கிலோ அளவுள்ள பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணி வச்சு தொடச்சிட்டு நல்ல உயரமாக இருக்க ஒரு ப்ரெஷர் குக்கர் இல்லை வேறு ஏதாவது ஒரு பாத்திரம், ஆனால் அடி கனமாக இருக்கணும், அந்த பாத்திரத்தில் வச்சுருங்க. அதில் ஒரு 75 ml அளவுள்ள நல்லெண்ணெய் சேர்த்துடணும். நல்லெண்ணெய் சேர்த்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஒரு மிதமான தீயில வச்சு இந்த நெல்லிக்காவை எண்ணெயிலேயே நம்ம வேக விடணும். நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம் நெல்லிக்காய் இப்படி எதுலேயுமே கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இதை ஒரு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. 3 நிமிஷத்துக்கு ஒரு முறை கலந்து கலந்து விடுங்க. நெல்லிக்காய் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நெல்லிக்காவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், எந்தளவு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது போல் சாஃப்டாக வெந்த பிறகு ஓப்பன்லேயே விட்டு கொஞ்ச நேரம் நம்ம வேக விட்டால் அதில் இருக்க ஈரப்பசை எல்லாமே போயிடும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கொட்டை பாக்க அளவு பெருங்காயம் இதில் சேர்த்துடுறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. 100 கிராம் அளவுள்ள புளியை நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்து அந்த புளி சாறை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தொக்கு நிறைய வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா 150 கிராம் அளவு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ரொம்ப புது புளி சேர்க்கக்கூடாது, புது புளி உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால கொஞ்சம் ஓரளவு பழைய புளி, அதாவது புது புளி மரத்துலேருந்து நம்ம வாங்கியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு 3 மாதம் நல்ல ஒரு பழைசாக மாறின பிறகு அந்த புளியை இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் நல்லா கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே இதை வேக விட்டுடலாம். நம்ம கல்லுப்பு அப்படியே தான் சேர்த்தோம், ஏன்னா இந்த புளியோடு சேர்ந்து கல்லுப்பு கரைஞ்சிரும். கரண்டி வச்சு நெல்லிக்காவை இப்படி நம்ம பிரிக்கும் பொழுது அதுக்குள்ளே இருக்க கொட்டை தனியாக நமக்கு பிரிஞ்சு வந்துடணும். இது போல் செஞ்சு அதில் இருக்க கொட்டைகள் மட்டும் தனியாக எடுத்துடுங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடும். கொட்டையோட ஊறுகாய் இருக்க வேணாம். கொட்டையோடு இருந்துச்சுன்னா நம்ம சர்வ் பண்ணும்போது அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் நம்ம கொட்டையை எடுத்துடுறோம். இதே போல் எல்லா கொட்டையுமே நீங்கள் எடுத்துடுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நெல்லிக்காயில் இருந்த எல்லா கொட்டையுமே எடுத்தாச்சு. நம்ம சேர்த்த புளிசாறில் இருந்த தண்ணியுமே நல்லா சுருங்கிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இருந்ததுன்னா குட்டி குட்டியாக கொஞ்சம் கரண்டியாலேயே நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. தனியாக நம்ம இதை கத்தி வச்சு கட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதே போல் நல்லா ஊற விட்டு வதக்கி நம்ம செய்யும் பொழுது நெல்லிக்காயில் அந்த கசப்பு தன்மையே தெரியாமல் சுவை ரொம்ப நல்லா இருக்குங்க. இது போல் வதங்கின பிறகு ஓப்பன்லேயே விட்டு ஓரளவு ஆற விட்டுடுங்க. மிதமான சூடுக்கு வரட்டும். ஒரு கையில் நம்ம தொடுற அளவுக்கு சூடு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை ஆற வச்சிடலாம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு திரும்பவும் நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்க்குறோம். நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். நல்லெண்ணெய் தாராளமாக சேர்க்கும் பொழுது தான் நீண்ட நாட்களுக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் இது போல் முழுசு முழுசாகவே சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சின்ன சைஸில் இருக்க காஞ்ச மிளகாய் தான், அதனால் நான் ஒரு 8 சேர்த்தேன். நீங்கள் நீல மிளகாய் இருந்ததுனாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. மிளகாவை கருக விட்டுற வேணாம். எண்ணெயில் இருக்க அந்த சூட்லேயே மிளகாய் நல்லா கலர் மாறி வந்துடும். இது போல் கலந்து விட்டிங்கன்னா மிளகாய் நல்லா அந்த பச்சைத்தன்மை மாறிட்டு நல்லா பொரிஞ்சு வந்துடும். இது பார்த்திங்கன்னா ஊறுகாக்குன்ட்டு நம்ம தனி மிளகாய் தூள் அரைப்போம் இல்லைங்களா, அந்த தனி மிளகாய் தூள் தான். ஒரு 100 கிராம் அளவுள்ள காஞ்ச மிளகாவை அதனோட காம்புகள்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இது போல் திரி திரியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் வச்சு ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதிலேருந்து ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். கலக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. நீங்கள் தனி மிளகாய் தூள் நைஸாக அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இது போல் திரி திரியாக இருக்கும்பொழுது ஊறுகாவோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இந்த புளியோட புளிப்புத்தன்மை கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும் இதில், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த காரம் தேவைப்படும். அதே போல் மிளகாயோட காரமும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இதில் காரம் சேர்க்க வேண்டியிருக்கும். ரொம்ப கரெக்டாக அளவு சொல்ல முடியாது. நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்கிறேன். இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய் தனியாக வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா, அதுக்கு குண்டு மிளகாய் வாங்குவோம். குண்டூர் குண்டு மிளகாய் அப்படின்னு சொல்லி மளிகை கடையெல்லாம் கிடைக்கும். அந்த குண்டு மிளகாவை தான் இது போல் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண இல்லைங்களா, அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் மிளகாய் இதே போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மொத்தமாக இந்த ஊறுகாய்க்கு எனக்கு 6 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகாய்த்தூள் தேவைப்பட்டது. இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊறுகாய்க்குனே நம்ம ரெடி பண்ணுற அந்த ஊறுகாய் பொடி இதில் சேர்த்துருக்கேன். இந்த பொடியை எப்படி செய்யறது அப்படிங்கிறது தனி வீடியோவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம செஞ்ச எலுமிச்சை ஊறுகாய், அதுக்கப்புறம் தக்காளி ஊறுகாய், இதிலெல்லாம் இந்த பொடியை யூஸ் பண்ணியிருக்கோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள வெந்தயம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை கொஞ்சம் திரி திரியாக நம்ம பொடி செஞ்சு வச்சுக்கணும். அதிலேருந்து ஊறுகாய் நம்ம செய்யும் பொழுது ஊறுகாவோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இந்த ஊறுகாய்க்கு நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்த்தேன். இந்த பொடி சேர்க்கறதுனால ஊறுகாவோட மணம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு கம கமன்னு வாசனையில் இருக்கும். நம்ம இந்த தாளிப்பு ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அது ஓரளவு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இது ஆறின பிறகு இதில் எடுத்து சேர்க்கணும். சுட சுட எடுத்து சேர்க்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம மிளகாய் சேர்த்தோம் இல்லைங்களா, அதனோட கலர் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிடும். கருகி போகிற மாதிரியான கலரில் வந்துடும். அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு சேர்த்துக்கலாம். இதே போல் நம்ம சேர்த்து இதை கலந்து விடணும். பெருங்காய பொடி வேக வைக்கும்பொழுது சேர்க்க மறந்துவிட்டால் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போ கூட பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த ஊறுகாய் கொஞ்சம் நல்லா ஊறட்டும். ஒரு 2 நாளுக்கு பாத்திரத்தில் கலந்து கலந்து விட்டு ஊற விடுங்க. இதே போல் சில்வர் பாத்திரத்துலேயே ஊற விட வேணாம். கண்ணாடி பவுல் இல்லை பீங்கான் பவுல் இருந்துச்சுன்னா அதில் சேர்த்து கலந்து ஊற விடுங்க. நான் காமிக்கிறதுக்காக இந்த பவுல் யூஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஊறுகாய் ரெடி பண்ணும் பொழுது நம்ம பிளாஸ்டிக் பாத்திரமும் பயன்படுத்தக்கூடாது. அதனால நீங்கள் கலக்கிறதுக்கெலாம் சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். ஊற விடுறீங்க அப்படின்னும் போது கண்ணாடி பாத்திரம் இல்லை பீங்கான் பாத்திரம் யூஸ் பண்ணி அதில் கலந்து ஊற வைங்க. அந்த ஊறுற 2 நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 3 முறை 4 முறை இதை கலந்து கலந்து விட்டிங்கன்னா தான் அந்த மசாலா எல்லாமே நல்லா ஊறி ஊறுகாய் வந்து நல்ல ஒரு சூப்பர் சுவையில் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஊறுகாவை ரூம் டெம்பரேச்சர்லேயே நிறைய நாளுக்கு ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஊறுகாவை ஒரு பாட்டிலில் அடைச்சிட்டு அந்த பாட்டில் மேலே எண்ணெய் மிதக்கணும். அந்தளவு எண்ணெய் சேர்த்துருங்க. மேலே சேர்க்குற எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். அப்போ தான் நீண்ட நாட்களுக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த நல்லெண்ணெயே கூட பச்சை எண்ணெயே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே போல் சேர்த்துட்டு அந்த ஊறுகாவை எடுத்து யூஸ் பண்ணும்பொழுது நல்லா காஞ்ச ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஊறுகாய் ரொம்ப டேஸ்டியாக நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்ல குவாலிட்டியான நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் அந்த எண்ணெயோட அந்த காரல் தன்மையும் சீக்கிரம் வராமல் இருக்குங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.